ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி 3.3 மேற்சிந்தனை கணக்குகள்.
ये सुखबे कहे खिच्चा बनाइए चल दी।
கொஷின் பாருங்கள் என்ன கொடுத்துக்கிறாங்க, ஒன்பதாவது சுருக்குக. அதில் ரெண்டு கொஷின் கொடுத்துக்கிறாங்க, அதுக்கு நம்ம சுருக்கணும். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள் என்ன கொடுத்து, ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் கழித்தல் ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயர் கொடுத்துக்கிறோம். அப்போது இது ரெண்டுமே ஃபார்முலா தான். நம்ம ஃபார்முலா அப்படியே எழுதிட்டு இது சுருக்கணும். அப்போ பாருங்கள், ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் கழித்தல் ஏ கழித்தல் B whole square is equal A கூட்டல் பி ஹோல் ஸ்கொயருக்கு என்ன ஃபார்முலா, ஏ ஸ்கொயர் கூட்டல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர். அதுக்கப்புறம் இந்த கழித்தல் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதுக்கு என்ன ஃபார்முலா, ஏ ஸ்கொயர் கழித்தல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர். அப்போ பாருங்கள், இது வந்து கழித்தல் வந்து உள்ளே பெருக்கிடுங்க. உள்ளே பெருக்கிட்டிங்கன்னா பாருங்கள், ஏ ஸ்கொயர் கூட்டல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர் கழித்தல், இது இங்கே கூட்டம் இருக்க கழித்தல் கூட்டல்னா கழித்தல் வரும். அப்போ கழித்தல் ஏ ஸ்கொயர் கழித்தல் கழித்தல் கூட்டிங்கன்னா கூட்டல் 2ab. அதுக்கப்புறம் இது கூட்டலும் கழித்தல் பெருகுனிங்கன்னா கழித்தல் பி ஸ்கொயருன்னு வரும். அப்போ பாருங்கள், இந்த கூட்டல் ஏ ஸ்கொயருக்கும் கழித்தல் ஏ ஸ்கொயர் கேன்சல் ஆகிடும், கூட்டல் பி ஸ்கொயருக்கும் கழித்தல் பி ஸ்கொயர் கேன்சல். அப்போ மீதி என்ன இருக்குது, 2ab கூட்டல் 2ab. அப்போது இது ரெண்டு ரெண்டு கூட்டினீங்கன்னா எவ்வளோ, 4 ஏபின்னு வரும். அப்போது இதுக்கு ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா 4ab. அப்போது தேர்ஃபோர் ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் கழித்தல் ஏ கழித்தல் B whole square is equal to 4ab. புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டுக்கு இது ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் ரெண்டாவது கொஷின் என்ன கொடுத்துக்குறாங்க, ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் கூட்டல் ஏ கழித்தல் பி ஹோல் ஸ்கொயரை நம்ம ரெண்டுமே கூட்டணும். அப்போ இதுக்கு ஃபார்முலா நம்ம விரிவாக்கமாக எழுதணும். அப்போ பாருங்கள், ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் கூட்டல் ஏ கழித்தல் B whole square is equal to A கூட்டல் பி ஸ்கொயருக்கு என்ன ஃபார்முலா, ஏ ஸ்கொயர் கூட்டல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர். இந்த கூட்டல் அப்படியே இருக்கட்டும். இதுக்கு கழித்தலுக்கு என்ன ஃபார்முலா, ஏ ஸ்கொயர் கழித்தல் 2ab கூட்டல் பி ஸ்கொயருன்னு வரும். அப்போது இந்த கூட்டலை வந்து உள்ளே பெருக்கிடுங்க. அப்போ பாருங்கள், ஏ ஸ்கொயர் கூட்டல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர் கூட்டல், அப்போ இங்கே கூட்டல் இருக்கிறதா, அப்போ கூட்டல் கூட்டல்னா கூட்டலே வரும், கூட்டல் ஏ ஸ்கொயர். இங்கே கூட்டல் இருக்குது, இங்கே கழித்தல், அப்போ கூட்டல் கழித்தல்னா கழித்தல் வரும், 2ab அதுக்கப்புறம் கூட்டல் கூட்டல்னா கூட்டலே வர கூட்டல் பி ஸ்கொயர். அப்போ பாருங்கள், கூட்டல் டூ ஏபிக்கும் கழித்தல் டூ ஏபி கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி என்ன இருக்குது? ஏ ஸ்கொயர் கூட்டல் பி ஸ்கொயர் கூட்டல் ஏ ஸ்கொயர் கூட்டல் பி ஸ்கொயருன்னு வருது. அப்போ பாருங்கள், ரெண்டு ஏ ஸ்கொயர் இருக்குது, ரெண்டு பி ஸ்கொயர் இருக்குது. அப்போது ரெண்டு ஏ ஸ்கொயர் கூட்டல் ரெண்டு பி ஸ்கொயர். அப்போது இது ரெண்டுத்தில் ரெண்டும் நீங்கள் பொதுவாக வெளியே எடுத்துட்டிங்கன்னா என்ன மீறுது? ஏ ஸ்கொயர் கூட்டல் பி ஸ்கொயர். அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இதுதான். அப்போது தேர்ஃபோர் ஏ கூட்டல் பி ஹோல் ஸ்கொயர் கூட்டல் ஏ கழித்தல் B whole square is equal to ரெண்டு ஏ ஸ்கொயர் கூட்டல் பி ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ரெண்டாவதுக்கு ஆன்சர்.